உஹது போரில் அறுக்கப்பட்ட மாடு லிஸ்ட்டு என்கிட்ட கொடுங்க, அதுக்கப்புறம் ரசூல்லா ஜவாமியில் கலீம் இல்லா முத்தசாபியாத்தா பேச மாட்டாங்கிறத நான் சொல்கிறேன். எதிரிகளின் உள்ளத்தில் என்னை பற்றிய அச்சமும் ஊட்டப்பட்டு எனக்கு வெற்றி அளிக்கப்பட்டுள்ளது. இது இகாமத்து தீன் சம்பந்தப்பட்ட விஷயம். அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கும்போது போர்கள் கம்பல்சரி அந்த காலத்தில். அப்போ அந்த போருக்கான ஒரு ஆயுதம் என்ன, மிகப்பெரிய ஒரு இது என்ன, எதிரியுடைய அச்சம். இன்றைக்கும் எடுத்தீங்கன்னா இஸ்லாமிய கொள்கையை பார்த்து உலகம் பயப்படுது. இன்றைக்கும் வந்து நீங்கள் இஸ்லாத்துடைய கொள்கையை ஆஸ் it is எடுத்து வைங்க. நேற்று ஒரு கிளிப்பு, இந்த பிகே யார் அவர், பிரசாந்த் கிஷோர், அது வாட்ஸ்அப்பில் ஒன்று சுற்றிட்டு இருக்கு இப்போ. அந்த ஆப்கி அதாலத்துன்னு ஒரு ஹிந்தி நிகழ்ச்சி இருக்குது. அந்த நிகழ்ச்சியில் பிரசாந்த் கிஷோர் வந்து அவர் வந்து பேசுகிறார். என்ன சொல்கிறாருன்னா, முஸ்லீம்களை எங்கே பார்த்தாலும் அடிக்கிறாங்க, முஸ்லீம்களை எங்கே பார்த்தாலும் கொல்றாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுன்னு அப்புறாங்க. இது ரொம்ப தாழ்ந்த ஒரு நிலைக்கு போயிட்டாங்க. செகண்ட் கிரேட் சிட்டிசனாக இங்கே உலகத்தில் இருக்கிறாங்க. இதுக்கு அவங்க